பவானி சிவத்திரு தியாகராசனையா திருவடிகள் போற்றி போற்றி. எல்லாமல்ல இறைவனுடைய பேரருள் கருணையும் குருவருளும் முன்னின்றருள் செய்ய நேற்றைய தினம் பவானி சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளையின் தலைவராகிய சிவத்திரு தியாகராசனையா திருவடியை பணியும் பேறு அடியனுக்கு கிடைத்தது. வகையிலே ஐயாவை சந்தித்து சில கருத்துக்கள் ஐயா உரையாடி கொண்டிருந்தார்கள். அது மிகவும் அடியனுக்கு பயனுள்ளதாக இருந்தது. அதை தங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே இந்த பதிவை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். எல்லாமல்ல இறைவனுடைய பேரருள் கருணை நமக்கு ஒருவர் தீங்கு நேரினும், ஒரு அடியார் நம்மை ஏளனமாக பேசினும், அல்லது நமது இல்லத்திலே இருக்கக்கூடிய தாய், தந்தை, மனைவி, மக்கள், உற்றார், உறவினர் யார் பேசினும் அது நாம் முன்பு செய்த வினையின் காரணமாக அவர்கள் வழியாக வருகிறது என்று ஒவ்வொன்றையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நமக்கு திருமுறைகளும் தேவாரம் திருவாசகங்களும் சித்தாந்தங்களும் இதைத்தான் வலியுறுத்துகிறது. நாம் திருமுறைகளை படிக்கின்றோம், சித்தாந்தத்தில் நிறைய கேட்கின்றோம். அதிலே இருவினை ஒப்பு என்று ஒன்று இருக்கிறது. அந்த இருவினை ஒப்பு வர வேண்டுமென்றால் நாம் இன்பத்தில் இன்பப்படாமலும் துன்பத்தில் துன்பப்படாமலும் இருக்க வேண்டும். அப்படி நமக்கு வரக்கூடிய இன்பங்கள் யாவும் இறைவன் கருணையினால் நாம் முன்பு செய்தது என்றும், நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் யாவும் நமக்கு இதற்கு முன்பு நாம் செய்த வினையின் வழியாக, தாயின் வழியாக, தந்தையின் வழியாக, உற்றார், உறவினர், மனைவி யாரேனும் ஒருவர் வழியாக நம்மிடத்தில் வந்து நிற்கும். அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டுமே ஒழிய அவர்கள் செய்தார்கள் என்று நாம் எடுத்துக்கொண்டு அவர்களிடத்தில் பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறோம். அதுபோல் இனி நாம் இருக்கக்கூடாது என்பது அடியனுடைய மனதில் சொல் உணர்ந்து கொண்டது. அது மட்டுமல்லாது அடியார்கள் நமக்கு ஒரு தீங்கிழைக்கணும், அது திருவருளால் திருநீறு வைத்தவர்களால் நமக்கு வந்து நிற்கிறதே என்றுதான் நமக்கு புராணம் சொல்லுகின்றது என்பதை ஆழமாக சொன்னார். பெரிய புராணத்திலே முத்தநாதன் என்பவன் திருநீர் வைத்து கொண்டு தம்மை கொலை செய்ய வருகின்றான் என்று கொலை செய்கின்றான் என்று தெரிந்த மெய்ப்பொருள் நாயனார் அவரை கொலை செய்த பிறகும் ஊரின் வழி வெளியே பத்திரமாக கொண்டு விட்டு வர வேண்டும் என்று அந்த திருநீற்றை போற்றி பாதுகாத்தார். ஏனென்றால் திருநீர் வைத்ததின் வழியாக அவரின் வழியாக நம் வினை செயல்பட்டது என்று. அதேபோல் ஏனாதிநாதர் தான் போரிடும் பொழுது அந்த திருநீர் வைத்தவர்தான் தம்மிடத்திலே போர் செய்ய வந்திருக்கிறார் என்று தெரிந்த மாத்திரத்திலேயே வாளை கீழே விட்டு இருக்கலாம். இருந்தாலும் திருநீர் வைத்தவர் தோல்வி பெறக்கூடாது, நிராயுதபாணியை கொன்றான் என்ற ஒரு அவமானம் வந்துவிடுமே என்று எண்ணி தாம் போர் செய்வது போல பாவனை செய்தார் என்றதெல்லாம் குறிப்பிட்டார். இப்படி அடியார்கள் எதை செய்தாலும் அது திருவருள் என்று எடுத்துக்கொள்ளும் நிலையும், சுற்றத்தாரும் உலகாயத்தவரும் செய்யக்கூடிய அனைத்தும் நமக்கு திருவருள் கருணையினால் நம் வினையின் காரணமாக வந்து நிற்கிறது என்று நாம் எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டும். அது மட்டுமல்லாது பொதுப்பணிகளுக்கென்று வந்துவிட்டால் பல அவமானங்களையும் சந்திக்க நேரிடும் என்பதையெல்லாம் மிகவும் அழகாகவும் அற்புதமாகவும் ஐயா அவர்களுடைய அனுபவத்தை நம்மிடத்தில் பகிர்ந்து கொண்டார். அது மிகவும் அடியேனுக்கு பயனுள்ளதாக இருந்தது. அதை தங்களிடத்தில் கூற வேண்டும் என்ற எண்ணத்திலே அடியேன் இந்த பதிவை தங்களுக்காக செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். சிவாய்.